nepal இல் இருக்கும் கூம்பு வேலின்ற இடத்துல sherpa அப்படின்ற ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சரியான கல்வியோ இல்லை வேலை வாய்ப்போ கிடையாது. ஸோ இவங்களுக்கு மவுண்ட் எவரெஸ்ட்டை நம்பி வாழ்றதை தவிர வேற வழியும் இல்லை. everest ஏற வந்த கிளைம்பர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க இந்த ஷேர்பாஸ். அது மூலமாக அவங்களுக்கு பணம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் ஷேர்பாஸ் இல்லாமல் இந்த மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறுறது கஷ்டமான விஷயம், கிட்டத்தட்ட முடியாத காரியம்னே சொல்லலாம். இந்த உலகத்தோட உயரமான பில்டிங்கான புர்ஜ் கலிஃபாவை விட இந்த mount everest பத்து மடங்கு உயரமானது. புர்ஜ் கலிஃபாவை ஏறுறதுக்கே சோர்ந்து போயிடுவோம். அப்போ மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறுற அந்த பயணத்தை பற்றி யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக ஒரு மனிதனால எந்த ஒரு தடையும் இல்லாமல் அப்படியே நாலு கிலோமீட்டர் வரைக்கும் பார்க்க முடியும். அதுவே everest மலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் நம்ம கண்ணுக்கு தெரியும்னு ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. இங்க டெம்பரேச்சர் சுமார் மைனஸ் இருபது டிகிரி செல்சியஸ்ல இருந்து மைனஸ் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அது மட்டும் இல்ல, இங்க வீசக்கூடிய காத்து ஒரு மணி நேரத்துக்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமா இருக்கும். பூமியில இருக்கிற மற்ற இடங்களை விட mount everest மலை உயரத்துல அறுபத்தஞ்சு சதவீதம் ஆக்சிஜன் கம்மியா இருக்கும். everest மலையை ஏறுறதுக்கு ரொம்ப எனர்ஜி வேணும். ஒரு மனிதன் everest மலையை ஏறி முடிச்சு கீழே வரும்போது அஞ்சுல இருந்து பத்து கிலோ எடை கண்டிப்பா குறைஞ்சிருக்கும். எவ்வளவு கம்மியா சாப்பிட்டாலும் கிலோமீட்டர் கணக்கில் ரன்னிங் பண்ணியும் உடம்பு குறையல அப்படின்னா ஒரு வாட்டி everest ஏறிட்டு வாங்க, கண்டிப்பா குறைஞ்சிரும். mount everest ஏறும்போது எப்போ காற்றோட வேகம் மாறும், எப்போ பனி நம்மளை தாக்கும்னு கெஸ் பண்ணவே முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த பனிப்புயல் காரணமா பதினாலு ஷேர்பாஸ் இறந்து போனாங்க. அதுல சில பேரோட டெட் பாடிஸை இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. எவரெஸ்டோட பனிக்குள்ள யாராவது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறது மிகப்பெரிய சவாலா இருக்கும். அப்படி யாராவது everest பனியில சிக்கிட்டா மேக்சிமம் தேர்ட்டி மினிட்ஸ் அதுக்குள்ள அவங்கள ரெஸ்கியூ பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இறந்து போயிடுவாங்க. இப்படி இருந்தும் இங்க வருஷத்துக்கு எண்ணூறு கிளைம்பர்ஸ் இந்த everest மலையை ஏற வரதான் செய்யறாங்க. அதுல எழுபது சதவீத கிளைம்பர்ஸ்க்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே கிடையாது. பட் அவங்க எப்படி வராங்க, எப்படி மவுண்ட் எவரெஸ்டோட உச்சிக்கு போயிட்டு பத்திரமா வராங்கன்னா ரெண்டு ரீசன்ஸ் இருக்கு. ஒன்னு பணம், இன்னொன்னு ஷேர்பாஸ். nepal மற்றும் சைனால இருக்கக்கூடிய அரசாங்கம் எவரெஸ்ட்ல யாரெல்லாம் ஏற விரும்புறாங்களோ அவங்க கிட்ட இருந்து பல லட்சக்கணக்கான பணத்தை வசூல் பண்ணிடுவாங்க. everest ஏறும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான வசதி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் மாறும். அந்த பணியிலையும் நீங்க அதிக காசு கொடுத்தா பல லக்ஸரி வசதிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னொரு பக்கம் everest ஏற வரக்கூடிய கிளைம்பர்ஸ்க்கு உதவி செய்யக்கூடிய மனிதர்களோட பேர் தான் ஷேர்பாஸ். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, அந்த இன மக்கள். கம்பெனி ஷேர்பாஸ்க்கு காசு கொடுத்து இவரோட பொறுப்பு நீதான்ப்பா, இவரை நீதான் மலைக்கு மேல கூட்டிட்டு பத்திரமா கீழே கூட்டிட்டு வரணும் அப்படின்னு அவங்க கிட்ட பொறுப்பை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தேவையான ஃபுட்ஸ், வாட்டர், இருக்கக்கூடிய லக்கேஜஸ் எல்லாத்தையுமே மேலே கொண்டுட்டு வந்து மறுபடியும் கீழே இறக்குற வரைக்கும் பத்திரமா பாதுகாக்கக்கூடியவங்க தான் இந்த ஷேர்பாஸ். இந்த இடத்துல உங்களுக்கு டென்ட் அமைச்சு தரது, உங்களோட பேக்கேஜுக்கு ஏற்ற மாதிரி ஃபுட்ஸ் அமைச்சு தரது, உங்களோட குளிர் தனியை ஹெல்ப் பண்ணுறது, பனியில் சிக்கிட்டு அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறது, ஒருவேளை நீங்கள் இறந்தே போயிட்டாலும் உங்களோட டெட் பாடியை பத்திரமா கீழே கொண்டு வரதுன்னு மொத்த வேலையும் ஷேர்பாஸ் தான் செய்வாங்க. மவுண்ட் எவரெஸ்ட்ல ஒரு குறிப்பிட்ட இடத்த தாண்டினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஆக்சிஜன் சிலிண்டர்ஸ் யூஸ் பண்ணியே ஆகணும். ஏறி முடிக்க கிட்டத்தட்ட பத்து ஆக்சிஜன் சிலிண்டர் தேவைப்படும் ஒரு நபருக்கு.
கண்டிப்பா ஒரு சிலிண்டரை மட்டும்தான் நம்ம எடுத்துட்டு போக வேண்டியது வரும். மீதி ஒன்பது சிலிண்டரையும் நமக்காக பின்னாடி வர ஷேர்பாஸ் எடுத்துட்டு வருவாங்க. இப்படி வேலைகள் அதிகமாக செய்யறதுனாலேயே ஷேர்பாஸ் ஒரு வருஷத்துக்கு அதிகப்படியா இங்கே இறந்து போயிடுறாங்க. பாகிஸ்தானை சேர்ந்த அறுபது வயதான அப்துல் கபார் பட்டி, இவருக்கு கிளைம்பிங்ல ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. எவரெஸ்ட்டை ஏறுறதுக்காக இவர் ஒரு வாட்டி வந்தாரு. பட் அவரோட கிளைம்பிங் ஸ்பீடு ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கு. இவரால் கண்டிப்பா ஃபுல்லா ஏறி முடிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட ஷேர்பாஸ் அந்த டிராவல் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. பட் அந்த மேனேஜர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் முடியாது, அவர் பே பண்ணியிருக்காரு, கண்டிப்பா நீ முழுசா மேலே ஏற வச்சு தான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ஷாங்கி sherpa கிட்ட சொல்லிட்டாரு. அவரும் வேற வழி இல்லாம கிளைம்பிங்கை கண்டினியூ பண்ணாங்க. எவரெஸ்ட்டுக்கு மேல் பகுதிக்கு கொஞ்சம் கீழே ரெட் ஜோன்னு ஒரு ஆபத்தான பகுதி இருக்கு. இவங்க இந்த இடத்த ரீச் பண்ணும்போது அங்க அட்மாஸ்பியர் ரொம்ப மோசமா இருந்திருக்கு. தீவிர பனி புயல் வேற. அப்துல் கிட்ட ஷாங்கி பின்னாடி போயிடலாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்லி அவர் கேட்காம கண்டிப்பா எவரெஸ்ட்டை ஏறி ஆகணும் ஒரு முடிவுல இருந்தாரு. ஷாங்கியும் அவரை தனியா விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு வழியா மவுண்ட் எவரெஸ்டோட உச்சியை தொடுறாங்க. பட் அவங்க ரீச் ஆன கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர் அங்க இருக்கும், அதை சாதாரண மனுஷங்களால தாங்கிக்கவே முடியாது. ஒரு வழியா அவங்க மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறமா காப்பாற்ற யாருமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா பனிக்குள்ள அவங்க உடம்பு போய்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இறந்து போற ஒரு ஸ்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். பட் சரியா அந்த நேரத்துல வேற சில ஷேர்பாஸ் அங்க வந்தாங்க. அவங்க இதை பார்த்ததுமே உடனே ரெண்டு பேரையும் காப்பாத்தி ரெஸ்கியூ பண்ணி கீழே ஒரு வழியா கூட்டிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா பாகிஸ்தானுக்கு அப்துல் ஜபார் பட்டில் போயிட்டாரு. அங்க போனதுக்கு அப்புறமா அவருக்கு ஏகபோத வரவேற்பு அப்படின்னே சொல்லலாம். ஒரு அறுபது வயசு ஆள், அதுவும் ஒரு சாதாரண மனுஷன் மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறிட்டு வந்திருக்காரு அப்படின்னு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எல்லா மேகசின்லையும் எல்லா நியூஸ் பேப்பர்லையும் மொத்த டெலிகாஸ்ட்லையும் இவர் தான் டாப் நியூஸா இருந்திருக்காரு. இவருக்கு சாதனையாளர் அப்படின்னு அவார்ட்லாம் கொடுத்தாங்க. பட் இவரை ஏறுறதுக்கு முக்கிய காரணமா இருந்த இவருக்கு பின்னாடி இருந்த ஷாங்கி ஷேர்பாவோட நிலைமை என்ன தெரியுமா? பனிக்கு அடியில இவரோட கை மாட்டினதுனால இவரோட கையோட நிலைமை ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. ஆறு மாசத்துல மூணு சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமா தான் ஷாங்கி ஷேர்பாவோட கை பழைய நிலைமைக்கு வந்திருக்கு. எல்லாருமே அப்துல்லா பயங்கரமா பாராட்டினாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருந்த ஷாங்கி ஷேர்பாவை பாராட்டுறதுக்கு யாருமே இல்லை. இந்த நிலைமையில கூட அவரோட கை சரியான அடுத்த நாளே இவர் மறுபடியும் வேலைக்கு போயிட்டாரு. ஷாங்கி sherpa கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த இன்டர்வியூல என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்க அப்துல்லா மேலவே விட்டுட்டு வந்திருக்கலாம்ல, இல்ல பாதி வழியில கூட நீங்க கீழே இறங்கிருக்கலாம், பட் ஏன் அவரை மேல வர கூட்டிட்டு போய் பத்திரமா கீழே வர வரைக்கும் கூடவே இருந்தீங்க? இது ஒரு சாதாரண கேள்வியா இருக்கலாம். பட் அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்களை நம்பி ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க உயிரோ எங்க உயிரோ வேற வேற இல்ல, என்னோட உயிர் தான் அவர் உயிர், அவரோட உயிர் தான் என்னோட உயிர். ஸோ அவரையும் பத்திரமா பாதுகாத்தே தீரணும் அப்படின்றதா என்னோட முடிவு. அதுல ஏன் உயிர் போனா எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஷாங்கியோட கதை இதோட முடியல. இதே மாதிரி இன்னொரு சம்பவத்துல அவர் பனிமலை ஏறுறதுக்கு தயாரா இருந்திருக்காரு. அவர் மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறிட்டு இருக்கும்போது, அதாவது அவரோட கிளைண்ட்டுக்காக கூட ஏறிட்டு இருக்கும்போது, மறுபடியும் அவரோட பேச்சை கேட்காம அந்த கிளைண்ட் போனதுனால அவரோட கைகள் பனிக்குள்ள மாட்டி இந்த முறை ஷாங்கியோட கையை வெட்டுற அளவுக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சு. ஷாங்கி sherpa அவரோட மொத்த விரல்களையும் இழந்துட்டாரு. அவரோட வேலையையும் இப்ப இழந்துட்டாரு. இவருக்கு போனது விரல்கள். பட் அங்க இருக்கக்கூடிய நிறைய குடும்பங்கள் அவங்க வீட்டுல இருந்த நிறைய ஆண்கள், அதாவது ஷேர்பாஸை இழந்திருக்காங்க. மவுண்ட் எவரெஸ்ட்டை ஏறி முடிச்ச எத்தனையோ சாதனையாளர்களை பத்தி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த ஷேர்பாஸ் பத்தியும் அவங்களோட தியாகத்தை பத்தியும் யாரும் பேசுறதுக்கு தயாராகவும் இல்லை, அவங்கள நினைக்கிறதுக்கும் ரெடியா இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.